அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நிறைய பூக்கள் கொடுத்துருக்காங்க, எக்கச்சக்கமான பூக்கள். நான் ரோஜா பூக்கள்லாம் பெங்களூர் ரோஸ்லாம் பறிக்கலை, நம்ம நாட்டு பன்னீர் ரோஸ் மட்டும்தான் பறிச்சுட்டு வந்திருக்கேன். மீதியெல்லாம் செடியிலே விட்டுட்டேன் நான். அவ்வளோ பூக்கள் கொடுத்துருந்தாங்க. பறிக்க பறிக்க பூக்கள் அப்படியே பாருங்கள். ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்காங்க Amar lily bulb, rain lily bulb, அரளி பூக்களுடைய கட்டிங்ஸ் வேணும்னு சொல்லி இப்போ நான் கட் பண்ணி இன்றைக்கி கொரியர் அனுப்புகிறேங்க. அடுத்து யாருக்காக இருந்தாலும் நான் தைப்பட்டத்துக்கு தான் கிடைக்கும். ஏன்னா நம்மக்கிட்ட கட்டிங்ஸு கொடுத்துட்டு என்கிட்ட இருந்த அமர் லில்லி இதுதான் கடைசி. இப்போ எனக்கே இல்லை, அந்த அளவுக்கு நம்ம எடுத்துட்டோம். இதுக்கப்புறம் ஏதாவது பல்பு இருந்து எனக்கு வந்தால் சந்தோஷம். அதனால் வந்து நான் வச்சுட்டு கொடுக்கலன்னு யாரும் தப்பாக நினைக்காதீங்க. நம்மக்கிட்ட அமர் லில்லி காலியாயிடுச்சு. அதே மாதிரி அரளிப்பூக்கள் கட்டிங்லாம் வந்து இப்போ நிறைய பூக்கள் கொடுத்துட்ருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து கட் பண்ணவே எனக்கு மனசு வரல, கொத்து கொத்தாக பூக்கள் கொடுக்குறாங்க. இருந்தாலும் இன்றைக்கி நான் கட்டிங்ஸ் எடுத்துட்டேன். இதோட நம்ம தைப்பட்டத்துக்கு விதை பகிர்வு எதுவாக இருந்தாலும் நம்ம தைப்பட்டத்தில் நம்ம கொடுக்கலாங்க. ரெயின் லில்லி பல்பு மூணு ரெயின் லில்லி கலர் இருந்தது. Peach colour, yellow colour, pink colour. Amar lily வந்து என்கிட்ட ரெட் கலர் இல்லை இப்போதைக்கு, பிங்க் கலர் மட்டும்தான் இருந்தது. பிங்க் கலர் எடுத்து கொடுத்துருக்கேன் நான். அரளிப்பூக்களில் அஞ்சு கலருமே எடுத்திருக்காங்க. மேக்ஸிமம் இன்றைக்கி நான் ஒரு ஏழு பேருக்கு மட்டும்தான் கொடுக்குறேன். ஏன்னா எல்லாருக்கும் கொடுக்குற அளவுக்கு கட்டிங்ஸ் இல்லை. இருந்த வரைக்கும் ஒரு ஏழு பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு இன்றைக்கி நான் கொரியர் அனுப்பிச்சிடுறாங்க. அப்படியே வந்து சீட்ஸ் கொஞ்சம் அனுப்பிடுறேன், பட்ரோஸ் கொஞ்சம் அனுப்புகிறேன், சங்கு பூக்களுடைய கட்டிங்ஸ் கொஞ்சம் அனுப்பிடுறாங்க. ஏன்னா அரளிப்பூக்கள் வந்து ரிசல்ட்டுக்கு எனக்கு கொடுக்கல, அதனால அரளிப்பூக்கள் நான் மட்டும் அனுப்ப எனக்கு மனசு இல்லை. அப்படியே கொஞ்சம் விதைகள், துளசி விதைகள், பட்ரோஸ் எல்லாமே கொடுக்குறேன். ஏதாவது ஒன்று லக்கியில் உங்களுக்கு வளர்ந்துச்சுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்கிட்ட என்னென்ன விதைகள் இருக்கோ நான் ஷேர் பண்ணுறேங்க. கண்டிப்பாக இவனை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுறேங்க. இவன் தாங்க அந்த குண்டு பையன் கத்திரிக்காய். அப்படியே நம்ம மஸ்மிலான் விதைகள் மற்ற.